ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டீப்பர் கனெக்ஷனுக்காக இந்த கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. 1212 ஏஞ்சல் நம்பர் வந்து என்ன மீன் பண்ணுதுன்னா, உங்களுக்கு உண்டான நியாயம் கிடைக்க போகுது. நீங்கள் வந்து எதுக்காக உங்களோட ரைட்ஸ் வந்து வேணும், உங்களுக்கு உண்டான ரைட்ஸே வந்து பறிக்கப்பட்டிருந்திருக்கு, அதுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்காமலே போயிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு வெயிட்டிங் டைமில் இருக்கீங்க, இந்த நம்பரை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான நியாயம் இந்த இடத்துல வந்து சூப்பராக கிடைக்க போகுது, கூடிய சீக்கிரத்தில் கிடைக்க போகுதுன்றது ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட வர மெசேஜ். நீங்கள் வந்து உங்களோட விஷயம் ஏதாவது இந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னா, நீங்கள் இந்த உங்களோட விஷயங்கள் வந்து உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு நினச்சி இந்த ஏஞ்சல் நம்பரையும் யூஸ் பண்ணலாம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம பொதுவாக இந்த வீக்குக்கு உண்டான மெசேஜ் பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது கேள்விகள் இருக்குது, உங்களோட ஜாப் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஃபேமிலி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், மேரேஜ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பர்டிகுலராக பர்சனலாக ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு பர்சனல் டாரட் ரீடிங் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை வந்து டயல் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கே வந்து உங்களோட கேள்விகளை கேளுங்க. நம்ம உங்களுக்கு என்ன மெசேஜ்ன்றதை நம்ம அங்கே வந்து ரொம்ப டீப்பாக ப்ராப்பரான கைடன்ஸ் வந்து டாரட் ரீடிங் மூலயமா என்னால் முடிஞ்ச அளவுக்கு 100% சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த மந்த்து அப்படியே ஸ்மூத்தாக போகும், பேலன்ஸ்டாக போகும். உங்களுக்கு வந்து நடக்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப பொறுமையாக நடக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த பொறுமைக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் மோல்டாகி பொறுமையாக போவீங்க. நீங்களும் ரொம்ப அவசரப்பட மாட்டீங்க. வெயிட் பண்ணலாம், பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு அந்த பொறுமையை வந்து உங்களால் நல்லா கடைபிடிக்க முடியும். உங்களோட பொறுமையினாலேயே நிறைய விஷயத்த வந்து நல்லா சாதிச்சுக்குவீங்க. ஸோ பேலன்ஸ்டான லைஃபாக இருக்குது. எந்த குழப்ப நிலைக்கும் வந்து பெருசாக ஆள்பட மாட்டீங்க. சில நேரத்தில் வந்து உங்களோட நேர்மையான தன்மையே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, இப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டெல்லாம் இருந்தாலாம் வந்து எங்களுக்கு பிடிக்காது, அந்த மாதிரி சிலர் வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் அது அவங்க சொல்கிறாங்கன்னு நீங்கள் உங்களை நீங்கள் எதுவும் மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போயிட்டு இருக்க பாதையெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பீங்க. ஸோ ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ட்ராமா டைப் இல்லாமல் ப்ராக்டிக்கலான பர்சனாகலாம் வந்து இந்த வாரம் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட் அண்ட் ப்ராக்டிக்கலாக வந்து இருப்பீங்க. அது வந்து சில நேரத்தில் உங்களை கார்னர் பண்ணாலும் உங்களோட பாயிண்ட் கரெக்டுன்றது தான் கரெக்டு தான் அப்படின்றத வந்து ஃப்யூச்சரில் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை பர்ஃபெக்டாக செஞ்சுக்குவீங்க. நீங்கள் யாரையும் வந்து எதிர்பார்க்க மாட்டீங்க. எதிர்பார்க்காமலே உங்களோட வேலைகளை வந்து தானாக செய்யக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட கால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் ஏதாவது சின்ன சின்ன ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸை வந்து கொடுக்கலாம். ஸோ அதுவும் வந்து ரொம்ப பெருசாக இல்லை, அது சின்ன பிரச்சனைகள் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு சரியாகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. சின்ன ரெஸ்டெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு உண்டான தன்மை வந்து இந்த வாரம் இருக்கும். ஸோ அந்த ரெஸ்ட் எடுப்பீங்க. அது உங்களுக்கு இன்னும் நல்லா உங்களோட வேலையெல்லாம் வந்து இன்னும் பெட்டர் டைமில் கொண்டுட்டு போகிறதுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லோ கலர் வந்து இந்த வாரம் பயங்கர ஃபேவர் பண்ணும். ஸோ எல்லோ ரீதியான எனிதிங் எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வெளியே போகிறப்போ மஞ்சள் வச்சுட்டு போங்க, இல்லை சந்தனம் வச்சுட்டு போங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் பண ஈர்ப்பை வந்து இன்னும் அதிகப்படுத்த கொடுக்கும். குரு பகவானோட வழிபாடு உங்களுக்கு பயங்கர ஃபேவரபுளாக இருக்குது. பண ரீதியான விஷயங்கள் என்ன தடை இருந்துச்சுனாலும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு குரு பகவானோட வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு அது வந்து அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அந்த தடங்கல்கள் நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கும். இல்லை குரு பகவானோட கோயில் பக்கத்தில் இல்லைன்னா நீங்கள் வந்து இது இருக்குல்ல நவகிரகங்கள் கோயிலில் நவகிரகங்கள் இருக்க கோயிலுக்கு போயிட்டு அதில் குரு பகவானுக்கு வந்து வழிபாடு பண்ணுங்க. அங்கே வந்து விளக்கு வச்சு அந்த விளக்குல வந்து கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் போட்டு அங்கே வழிபாடு பண்ணுங்க. பண ரீதியான தடங்கள்ல இருந்து உங்களுக்கு வெளிவரத்துக்கு ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த வாரம் எப்படின்னா பயங்கர பேலன்ஸ்டாக இருக்கீங்க, பயங்கர ஒரு பீஸ் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. உங்ககிட்ட பேசினாலே ரொம்ப டென்ஷனாக இருக்கவங்க கூட அமைதியாக சைலண்ட்டாக போயிடுவாங்க. அவங்களோட மைண்டையும் நீங்கள் வந்து உங்களை அழகாக வந்து மோல்டு பண்ணி அனுப்பிச்சி விட்ருவீங்க. ஸோ ஒரு சிலர்கிட்ட வந்து பேசாமல் இருந்திருக்கீங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டு இருக்குன்னா அதெல்லாம் இந்த வாரம் திருப்பி வந்து பேசுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். பேசுறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஏற்படுறதுக்கான சான்ஸ் கூட இந்த வாரம் வந்து அமையலாம். உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த வாரம் நல்லா இருக்கு. பயங்கர லாஜிக்காக திங்க் பண்ணுவீங்க, ப்ராக்டிக்கலாக இருப்பீங்க. அதனால தான் ஏதாவது பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. மித்தபடி பொறுமையும் வந்து உங்ககிட்ட இருக்கனால இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ்டாகவே இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் ரீதியான வேலைகள் வந்து நீங்கள் ஏற்படுத்தணும், மீன்ஸ் நடக்காமல் இருக்குது, தடங்கள் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை இந்த வாரம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்குண்டான ஃபேவரபுளான விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட அப்பா சைடு இல்லை அப்பாவோட சொந்தங்கள் சைடு வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, இல்லை அவங்க வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாக போகாமல் இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து திருப்பி ஒரு ரீபாண்டிங் இந்த இடத்துல உருவாக ஆரம்பிக்கும். அந்த ரீபாண்டிங் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களோட அப்பாவோட தாத்தாவோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட பொருள் வந்து தானம் இந்த மாதிரி உங்களோட ஓன் ஏர்னிங்கில் வர பணத்துலேருந்து நீங்கள் வந்து தானம் பண்ணுறீங்க. அதாவது ஒரு 10 ரூபா நீங்கள் தானம் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அது பல மடங்காக உங்களுக்கு திருப்பி வரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் அது வந்து ஒவ்வொரு வாரமுமே ஏதாவது ஒரு பேட்டர்னில் ஒரு 10 ருபீஸ் வைங்க, இல்லை 50 ருபீஸ் வைங்க, இல்லை 100 ருபீஸ் வைங்க, எவ்வளோ வேணாலும் வைங்க, அது உங்களோட இஷ்டம். ஸோ அந்த ஒரு தானம் பண்ணுறதுன்றதை வந்து ஒரு ப்ராக்டிஸாக கொண்டுட்டு வாங்க. அது உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்பில் பயங்கர பிளெஸ்ஸிங்ஸை ஸ்ட்ராங் பண்ணுது. ஓகே, ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத பொருட்கள் எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ச்சே, இது இன்னுமா நல்லா வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி ஏதாவது பழைய வாட்சாக இருக்கலாம், இன்னுமா இந்த வாட்ச் நல்லா ஓடுது அப்படின்னு பார்க்கறது, ஏதாவது பழைய பொருட்களை வந்து திருப்பி ரீயூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற டைமில் அந்த பொருளோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அது உங்களுக்கே பயங்கர ஹாப்பியாக இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க.
நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு வந்து சின்ன சின்ன அப்சைட் டவுன்லாம் வந்து இந்த டைம் பீரியடில் இருக்கும். சின்ன சின்ன மனசு கஷ்டப்பட்டுக்கிறது, அது வந்து உங்களுக்கு வந்து யாராவது வந்து பயங்கர நம்பிக்கை கொடுப்பாங்க, ஆனால் வந்து அவங்க நம்பிக்கையை ஃபுல்ஃபில் பண்ண மாட்டீங்கன்றாங்க அப்படின்ற ஒரு ஹர்ட்ஃபுல் வந்து உங்களுக்கு முன்னாடியே இருக்கும். அது இந்த வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக பட ஆரம்பிக்கும். பட் அது வந்து உங்களுக்கு தெளிவாக பட்டாலும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் அந்த இப்போ வரக்கூடிய பிரச்சனை, இப்போ வர ஆர்கியூமெண்ட்ஸ் யார் கூடயா இருந்தாலும் சரி, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் அந்த பிரச்சனை வர்றது உங்களுக்கு ஆக்சுவலாக நல்லதாக தான் இருக்குது. உங்களுக்கு பிரச்சனை வர்றப்போ என்ன எப்போ பார்த்தாலும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. பட் இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் தான் கிடைக்க போகுது. உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் சில பேர் வந்து உங்களோட லைஃப்ல இருந்து விலகிக்கிறாங்க. அதிகமாக பேசிட்டு இருந்தீங்க, ஆனால் அவங்க கூட வந்து அந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் கம்மியாகுது அப்படின்னா அதை விட பெட்டரான பர்சன் உங்களோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல ஹோப் கொடுப்பாங்க, உங்களுக்கு நல்லா வந்து கைட் பண்ணுவாங்க. உங்களை வந்து ஸ்பிரிச்சுவலி நீங்கள் வந்து என்லைட்மெண்ட்லாம் ஆகிறதுக்குலாம் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நடக்க போகுது. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் வந்து பர்ஃபெக்டான கைடன்ஸ் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சின்ன பாயிண்ட்டாக இருக்கும், அது நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க. இந்த ஒரு சின்ன சேஞ்சு நம்ம இதில் பண்ணுனா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காத விஷயத்த சிலர் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. டீம் ஒர்க் வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பண்ணுவீங்க, அந்த டீம் ஒர்க் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. அதே மாதிரி உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க, உங்களோட பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்களோட கைடன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்களோட ட்ரூ கைடன்ஸை வந்து உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கைடன்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் வந்து ஏதாவது லேண்ட் ரீதியான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு, ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ரிலேட்டடாக உங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்களோட கைடன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த வாரம் வந்து அமையும். நிறைய ஹடில்ஸை கிராஸ் பண்ணி இப்போ வருவீங்க. இப்போ ஒரு சில தடங்களாக ரொம்ப நாளாக இருந்த விஷயம் இந்த வீக்கோட எண்டில் அந்த தடங்களை கிராஸ் பண்ணி வருவீங்க. வெளியூர் பயணம் உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது பிஸ்னஸ் ரீதியான பயணங்கள் வந்து 100% உங்களுக்கு சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இருந்த பயங்கள் வந்து இந்த வாரம் குறையும். நம்மளால முடியும், செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து இந்த வாரம் நல்லா ஏற்பட ஆரம்பிக்கும். கோல் செட்டிங்லாம் இந்த வாரம் தான் நீங்கள் ஃபிக்ஸே பண்ணுவீங்க. நீங்கள் ஃபிக்ஸ் ஏன்னா வந்து அது ஒரு அந்த கோல் செட்டிங்கை ஏன் ஃபிக்ஸ் பண்ணுவீங்கன்னா, நீங்கள் மைண்ட் ரொம்ப டவுன் ஆனதில் உங்களுக்கு அந்த ஒரு வெறியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. இதை நம்ம செஞ்சு காமிக்கிறோம், இதை நம்ம சாதிச்சு காமிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வெறியில் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து அதை நோக்கி பர்ஃபெக்டாக போவீங்க. அதை நோக்கி ஹார்ட் ஒர்க் வந்து நல்லா பர்ஃபெக்டாக கொடுப்பீங்க. ஹெல்த் வைஸ் வந்து நல்லா இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து எந்த கவலையுமே இல்லை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டிவைன்லி கனெக்டடாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுது. ஸோ சில ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ்லாம் பண்ணுறீங்க, இல்லை ஹீலிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்குது. ரிலேஷன்ஷிப்குள்ளே மட்டும்தான் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அதெல்லாம் சரியாகவும் போயிடும். அதே மாதிரி சில இடத்துல வந்து உங்களை தவறுகள் செய்யறதுக்கு தூண்டுவாங்க. பட் நீங்கள் வந்து அது ஃபஸ்ட் அது வேறவங்க தான் வந்து உங்களுக்கு இதை ட்ரை பண்ணலாமே இதை அப்படின்ற மாதிரிலாம் உங்களை வந்து ஒரு ட்ரிகர் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளும் போக மாட்டீங்க. உங்களுக்கு வந்து இந்த ஆன்லைன் விஷயத்தில் வந்து ஏதாவது பணம் போட்டு விளையாடுறது உங்களுக்கு சுத்தமாக ஃபேவர் ஆகாது. நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு ஃபேவர் பண்ணலாம், அவங்க அதெல்லாம் காட்டலாம். பட் உங்களுக்கு வந்து அந்த அடிக்ஷன்ஸ்குள்ளே போயிடாதீங்க. ஆன்லைனில் எதுவும் பணம் போட்டு விளையாடுற கேமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அது அவ்வளோ சப்போர்ட்டிவாக இல்லை. அதனால அதுலலாம் வந்து எஸ்கேப் ஆகியிருக்கிறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு சூப்பராக இருக்குது இந்த வாரம். கவலையே படாதீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட பிஸ்னஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் என்ன உங்களோட பிஸ்னஸில் பிளான் பண்ணுறீங்களோ அதை ரொம்ப படிப்படியாக எடுத்துகிட்டு போவீங்க, கரெக்டாக எடுத்துகிட்டு போவீங்க. அது உங்களுக்கு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அது இன்னுமே சூப்பராக இருக்குது. ரெண்டு பார்ட்னர்ஸோட அந்த பாண்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் சொல்கிற ஐடியாஸ், அவங்க சொல்கிற ஐடியாஸ் ரெண்டும் சேர்த்து ஒரு புது ஐடியாவை க்ரியேட் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு பெட்டர் சான்சஸ், பெட்டர் இன்கம்மை வந்து ஏற்படுத்துவீங்க. நீங்கள் வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை இந்த வாரம் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. வெளிநாடு ரீதியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் ஃபேவரபுளாக இருக்குது. ரொம்ப மனசு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் நகர்ந்து வேறு பக்கம் ஓடி போயிடுச்சு. உங்களை எந்த நெகட்டிவிட்டியும் உங்களை அட்ராக்ட் பண்ணல. நீங்கள் பயங்கர சேஃபர் ஜோனில் இருக்கீங்க. நல்லா அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய டைம் பீரியட் இது. உங்களுக்கு வந்து பயங்கர சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கார்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு வந்து சடன் சர்ப்ரைசஸ்லாம் இந்த வாரம் வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. பணம் வந்து கையில் தங்கும். உங்களோட சேவிங்ஸு, உங்களோட பணம் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து உங்களோட கையில் தங்கும். நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப பிளான்டாக பண்ணுவீங்க. உங்களோட வீட்டோட நல்லதுக்குன்னு நீங்கள் நினச்சி நினச்சி பண்ணுற ஒவ்வொரு பண சேவிங்ஸுமே சரி, அது பர்ஃபெக்டாக உங்களுக்கு பல மடங்கு பெருக்கத்தை தான் வந்து கொண்டுட்டு வரதுக்கு கொடுக்குது. அதே மாதிரி ஏதாவது பொருள் வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்ததெல்லாம் இந்த வாரம்லாம் வந்து கையில் நல்லா பணம் தங்கும். அந்த நினச்ச பொருளை வந்து வாங்கிடுவீங்க. அதே மாதிரி ஒரு செக்யூரிட்டிக்காக நீங்கள் போட்டு வைக்கிற பண முதலீடெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஷார்ட் டைம்லேயே நல்ல ஃபேவரை வந்து பண்ணக்கூடியதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நியூ ஜாப் அட்ராக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இருக்குது. ஸோ ஒரு புது வேலைகள்லாம் வந்துச்சுன்னா அந்த புது வேலையை நீங்கள் அக்செப்ட் பண்ணி போவீங்க. அது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் வந்து ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு 6-7 இயர்ஸ் எல்லாம் இருக்கீங்க லாங் டைமில் ரிலேஷன்ஷிப்னா அதில் வந்து இன்னும் அந்த பாண்டிங் க்ரியேட் ஆகும். அந்த ஒரு நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து அவங்க கேட்காம இருந்தாங்கன்னா கூட இந்த வாரம்லாம் வந்து ரொம்ப ரசித்து கேட்குறத நீங்கள் நல்லாவே சென்ஸ் பண்ணுவீங்க. உங்களோட ஐடியாஸ் எல்லாம் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து அக்செப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
கல்யாணத்துக்காக பார்க்குறீங்க அப்படின்னா வந்து இந்த வாரம் கொஞ்சம் டிலே ஆகி ஒரு நெக்ஸ்ட் வீக் மாதிரி உங்களுக்கு ஜாதகம் அமையும். இந்த வாரம் வந்து ஜாதகம்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு டிலே பண்ணிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் டைம்ல எல்லாம் வந்து கொஞ்சம் அமையறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்பட்டுரும். இல்லை உங்களுக்காக வந்து வேற யாராவது தேர்ட் பர்சன் அந்த ஜாதகம் பார்க்கறதுக்காக பேசுவாங்க, அந்த பேச்சுவார்த்தைக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் உங்களுக்கு பெட்டரான ஆன்சர்ஸை கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில நேரங்களில் மட்டும் எல்லாமே இருந்தாலுமே ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் வந்து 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 போகும். அந்த ட்ரீம் சம்மந்தப்பட்டது ஏதாவது தப்பான ட்ரீமை வந்து பண்ணிடுவீங்க. ஒரு கனவு காண்றதுல வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால வந்து ஏதாவது பயப்படுறது, எனக்கு இந்த கனவு வந்துச்சு அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோன்ட்டு ஏதாவது பயங்கள் இருக்காது. இதெல்லாம் மட்டும்தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வந்து எல்லாமே உங்களோட இலூஷன்ஸ், உங்களோட டிப்ரெஷன்ஸ் இதெல்லாம் தான் கொஞ்சம் ஹைப் பண்ணி காட்டுவீங்களே தவிர ஆக்சுவலாக எல்லாமே நல்லா தான் நடந்து போயிட்டுருக்கும். டைம் வைஸ் வந்து நல்லா தான் இருக்கும். நீங்களாம் சில நேரம் வந்து ஒரு கற்பனை கதைகளை வந்து உண்டு பண்ணிடுவீங்க ராங்காக. ஸோ அதெல்லாம் மட்டும் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதாவது பௌர்ணமி இருக்கப்போ ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, உங்களால் எப்போல்லாம் முடியுதோ கொஞ்சம் விடிய காலையில் எந்திரிச்சு ஒரு சின்ன சின்ன மெடிடேஷன்ஸ் பண்ணுறது, ஒரு ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அதுலேருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். மித்தபடி டைம் வைஸ்ன்னு பார்த்தாலாம் எல்லாம் ஃபேவரபிளாக தான் இருக்குது. சில நேரத்தில் வந்து சில விஷயங்களை மறந்து மறந்து போயிடுவீங்க. அச்சோ மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி இந்த லாஸ்ட் மினிட்ல ஞாபகம் வந்து ரொம்ப ஹரிபரியாக பண்ணக்கூடிய டைம் மட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம இந்த நேரத்தில் யாரையாவது இப்படி பார்க்க போகணும், இந்த நாளில் போகணுன்னா நீங்கள் எதுலையாவது நோட் பேப்பரில் எழுதிக்கோங்க, இல்லை ஃபோனில் அலாரம் வச்சுக்கோங்க. அந்த ரிமைண்டர் மெசேஜ் வந்து முன்னாடியே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ஏன்னா மறந்துட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த வாய்ப்புகள் எதுவும் தவற விடாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இதுதான் நம்பர் 3 நிமிஷம் உங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பர்டிகுலராக டேரட் ரீடிங் பார்க்கணும், என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.